தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் பெரம்பலூர், தொகுதி குன்னம். வாக்காளர்கள் 2,78,777 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, கர்த்தர் நல்லவரும் மாறாதவரும் பரிசுத்தமுள்ளவரும் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவரும் ஆளுகை செய்கிற ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாய் இருக்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, வாக்குப்பதிவு நாளுக்காக ஆண்டவரே, எண்ணிக்கை நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நல்ல பாதுகாப்பான சமாதானமான சூழ்நிலைகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த 2 நாட்களிலும் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக, காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுவீராக. உம்முடைய பரிசுத்த நாமத்தின் மகிமைக்கென்று உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற நல்ல தலைவர்களை, நல்ல ஆளுமைகளை ஆண்டவரே உம்முடைய தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி நடத்துவீராக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். அப்பா, இந்த நாளில் நல்ல பாதுகாப்பு தமிழ்நாட்டில் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே அப்பா, எந்த வன்முறையான செயல்களோ கலவரங்களோ ஏற்படாதபடிக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பு ஆண்டவரே ஜனங்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜனங்கள் மனம் திரும்புவார்களாக. இந்த காரியங்களை செய்யும்படியாய் எத்தனிக்கிற ஒவ்வொருவருடைய சூழ்நிலைகளையும் கர்த்தர் இடைப்பட்டு உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே, மக்களுடைய வாழ்க்கை தரங்கள் மேம்படும்படியாய் ஆண்டவரே அப்பா, பொருளாதார நிலைகள் மேம்படுத்தப்படும்படியாய் ஆண்டவரே அப்பா, போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்தப்படும்படியாய் ஆண்டவரே அப்பா, இவர்களுடைய அடிப்படை தேவைகள் சந்திக்கப்படும்படியாய் ஆண்டவரே அப்பா, சபைகள் வளர்ந்து பெருகும்படியாய், ஜீவனுள்ள தேவனை அறிகிற அறிவின் வாசனை ஆண்டவரே இவர்கள் மூலமாய் வீசும்படியாய் ஆண்டவரே, சாட்சியுள்ள ஜீவியம் பண்ணும்படியாய் உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கென்று மகிமையான வல்லமையான சாட்சிகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் பரிசுத்த நாமத்தை கர்த்தர் மகிமைப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்துகிறோம், கரத்தில் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டு பதிலளிக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.